பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நெகேமியா 13ஆம் அதிகாரம் 16-18. மீனையும் சகலவித சரக்குகளையும் கொண்டு வந்து ஓய்வு நாளிலே யூதா புத்திரருக்கும் எருசலேமில் இருக்கிறவர்களுக்கும் விற்கிற சில தீரியரும் உள்ளே குடியிருந்தார்கள். ஆகையால் நான் யூதாவின் பெரியவர்களை கடிந்து கொண்டு, நீங்கள் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிற இந்த பொல்லாத செய்கை என்ன? உங்கள் பிதாக்கள் இப்படி செய்ததினால் அல்லவா நமது தேவன் நம் மேலும் இந்த நகரத்தின் மேலும் இந்த தீங்கையெல்லாம் வரப்பண்ணினார். நீங்களோ வென்றால் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிறதினால் இஸ்ரவேலின் மேல் இருக்கிற உக்கிரத்தை அதிகரிக்க பண்ணுகிறீர்கள் என்று அவர்களுக்கு சொன்னேன். எஸ்றா 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனமும் 11ஆம் வசனமும். அப்பொழுது ஆசாரியனாகிய எஸ்றா எழுந்திருந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இஸ்ரவேல் மேல் இருக்கிற குற்றத்தை அதிகரிக்க பண்ண மறு ஜாதியான ஸ்திரீகளை விவாகம் பண்ணியதினால் பாவம் செய்தீர்கள். இப்பொழுதும் நீங்கள் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு அவருடைய பிரியத்தின்படி செய்து தேசத்தின் ஜனங்களையும் மறுஜாதியான ஸ்திரீகளையும் விட்டு விலகுங்கள் என்றார். இந்த எஸ்றா நெகேமியா காலம் ஒரே காலம், ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இணைந்து செயல்பட்டார்கள். எஸ்றா முழுக்க முழுக்க ஊழியம், போதனை அந்த காரியத்தில் செயல்பட்டார். நெகேமியா அதிகமாக நிர்வாகம், கட்டுமான பணி, ஓரளவுக்கு ஆவிக்குரிய காரியத்திலும் ஈடுபட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆலயத்தை கட்டினாங்க, எருசலேம் பட்டணத்தை திரும்ப கட்டினாங்க. அவங்க பழைய ஏற்பாட்டின்படி யூத மக்கள் நடுவில் சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. ஒன்று, ஓய்வு நாளை கடைபிடித்தல். புதிய ஏற்பாட்டில் ஓய்வு நாள் இல்லை, ஆனால் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? கர்த்தருக்காக நேரத்தை செலவிடுதல், சபைக்காக நேரத்தை செலவிடுதல், அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டின்படி நிச்சயமாக ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டும். இவர்கள் அந்த நாளிலே வியாபாரம் செய்தார்கள். அதை நெகேமியா கண்டித்தான். அதை கண்டித்து பிரச்சாரம் செய்தான். ஜனங்கள் நடுவில் ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கினான். எஸ்றா அவன் ஆவிக்குரிய காரியத்தை மட்டும்தான் அதிகமாக கவனித்து வந்தான். ஆலய கட்டுமான பணியிலும் ஓரளவுக்கு ஈடுபட்டான். வேறு விக்கிரகாராதனைக்காரர்களை திருமணம் செய்திருந்தார்கள்.
நிறைய பேர், நிறைய விக்கிரக ஆராதனைக்காரர்களை யூதர் அல்ல, பழைய ஏற்பாட்டின்படி யூதர் அல்லாதவர்களை திருமணம் செய்யக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் அவிசுவாசியோடு ஐக்கியம் கொள்ளக்கூடாது. ஒரு விசுவாசி ஒரு அவிசுவாசியை கல்யாணம் பண்ணக்கூடாது புதிய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் பவுல் சொல்லிட்டாரு, அவங்க உங்க கூட சமாதானமாக இருக்கிறதா இருந்தால் இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு அவிசுவாசி, ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டீங்க, அவங்க சமாதானமாக இருக்கிறதா இருந்தால் இருக்கட்டும், நீங்கள் அவங்கள விட்டு பிரிய வேண்டான்னு சொல்லிட்டாரு பவுல் சொல்லிட்டாரு 1 கொரிந்தியர் 7ல. 2 கொரிந்தியர் 6ல போட்டிருக்கு விசுவாசி அவிசுவாசியை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. 1 கொரிந்தியர் 7ல போட்டிருக்கு முன்னாலே கல்யாணம் பண்ணியிருந்தா பிரிய வேண்டாம், அவங்க சமாதானமாக இருக்கிறதா இருந்தால் இருக்கட்டும். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அப்படி இல்லை, பழைய ஏற்பாட்டு காரியங்கள் வேறு. அதனால நீங்க அவங்கள விட்டு விலகணும். விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிற பெண்களோடு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, அவர்களை விட்டு நீங்க விலகணும் அப்படின்னு எஸ்றா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு சீர்திருத்த பணி, ஒரு விழிப்புணர்வு. இது தேவ ஜனங்களின் நடுவில், தேவ ஜனங்கள் வாழுகிற தேசத்திலே செய்யப்பட்ட ஒரு சீர்திருத்த பணி, ஒரு விழிப்புணர்வு பணி. இதை ஞாபகப்படுத்துவது போல சார்லி கிர்க் என்கிறவர் அமெரிக்காவிலே 1-2 நாட்களுக்கு முன்பதாக சுட்டுக் கொல்லப்பட்டார். 31 வயதே நிரம்பிய அவர் கிட்டத்தட்ட நெகேமியாவை போன்றவர் தான். அவரை சுவிசேஷகர் என்று சிலர் சொல்கிறார்கள். அவரை சுவிசேஷகர் என்று சொல்ல முடியாது. அவர் அரசியலில் இருக்கிறார், மாணவர்களிடையே ரொம்ப பிரபலமானவர். You turn USA என்கிற ஒரு அமைப்பை 18 வயசுலேயே ஆரம்பித்து இன்னும் சில அமைப்புகளை ஆரம்பித்து மாணவர்கள் நடுவில் கல்லூரி போய் ஆயிரக்கணக்கான மாணவர்களை கூப்பிட்டு அவர்களோடு ஒரு கலந்துரையாடல் நடத்துவது. முக்கியமாக ஆண் பெண் ஆயிடுறாங்க, பெண் ஆண் ஆயிடுறாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய பாலினத்தை மாற்றிக்கொள்கிறார். இது அமெரிக்காவில் சாதாரணம். ட்ரம்ப் வந்தவொடனே சொல்லிட்டாரு, ரெண்டே பாலினம் தான், ஆண் பெண் ரெண்டு தான். ட்ரம்ப் அதை உடைச்சாரு. ஆனால் அதுக்கு முன்னால் வரைக்கும் தேர்ட் ஜெண்டர், மூன்றாம் பாலினம், அவங்களுக்கு தனியாக எல்லா சலுகைகளும் உண்டு, எல்லா உரிமைகளும் உண்டு. அந்த மூணாவது பாலினத்திற்கு ஒரு சட்ட அங்கீகாரம் இருந்துச்சு. இப்போ வந்து சட்டம் தடை பண்ணிட்டாலும் தனிப்பட்ட விதத்தில் அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு ஆண் பெண்ணாக மாறிடுறான், பெண் ஆணாக மாறிடுறா. அதையெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம்.
ஏன்னா அமெரிக்கா கிறிஸ்தவ நாடு தான், கிறிஸ்தவர்கள் தான் அங்கே அதிகம். அது கிறிஸ்தவ நாடு தான். இந்தியா மாதிரி நாட்டில இருந்து போனவங்க அங்கே இருக்காங்க. அவங்க அவங்க மதத்தை பின்பற்றுவதற்கு முழு சுதந்திரம் அங்கே இருக்கிறது. அது கிறிஸ்தவ நாடு என்பதனால நெகேமியா எஸ்ரா செய்தது போல ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம், ஒரு சீர்திருத்த பணியை அவர் செய்தார். Jesus வை பற்றியும் சொல்லுவார், ஆனால் அது கொஞ்சம் தான் சொல்லுவார். Jesus தான் ரட்சகர், அவரை நம்புங்க, Bible தான் தேவனுடைய வார்த்தை, அதை சொல்லுவார். அதை பற்றி கேள்விகள் எழும்பியது என்றால் அவரா ஒன்னையும் பேச மாட்டார். கேள்விகள் எழும்பும் போது குறிப்பா அபார்ஷன், கருக்கொலை, வயிற்றில் இருக்கிற குழந்தையை கொலை பண்றது, அது சர்வசாதாரணம் அமெரிக்கால. சட்டப்படி பல மாநிலங்கள்ல அது செய்யக்கூடாது, குற்றம். சில மாநிலங்கள்ல அதுக்கு அனுமதி உண்டு. ஆனா சட்டத்துக்கு தெரியாம எவ்வளவோ செய்யறாங்க. அது பள்ளிக்கூடங்கள்லேயே நடக்கும். அமெரிக்காவில் பள்ளி மாணவிகளே கர்ப்பமாயிருவாங்க. அமெரிக்கா கலாச்சாரம் அப்படி. அதனால அவர் கல்லூரி மாணவிகள் நடுவில், மாணவர்கள் நடுவில் போய் கருக்கொலை செய்யக்கூடாது. கேள்வி கேட்பாங்க, எதிர்த்து இவரை திட்டலாம் செய்வாங்க, மோசமாலாம் கேள்வி கேட்பாங்க. ஆனா பொறுமையா, அன்பா, ஞானமா பதில் சொல்வார். அதனால பிரபலமானவர். கருக்கொலை செய்யக்கூடாது, பாலினத்தை மாற்றக்கூடாது, ஆண் பெண்ணாகக்கூடாது, பெண் ஆணாகக்கூடாது, ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண், அந்த உறவு தவறு. இதெல்லாம் Bible ல இருந்து எடுத்து பேச மாட்டார். அதை விஞ்ஞான பூர்வமா, அறிவியல் பூர்வமா, பொது அறிவிலிருந்து எடுத்து பேசுவார். யாராவது Bible ஐ பத்தி கேள்வி கேட்டா, Jesus வை பத்தி கேள்வி கேட்டா Bible ஐ அறிக்கை செய்வார், Jesus வை அறிக்கை செய்வார். ட்ரம்போடு கூட அரசியல்ல ரொம்ப ஆதரவா இருந்தவர் அவர் சார்லி கிர்க். அவர் மிகப்பெரிய அவருக்கு செல்வாக்கு உண்டு. மாணவர் மாணவிகள் நடுவுல எதிர்ப்பும் உண்டு. இந்த ஆள் பழைய அவரை என்ன சொல்றான், வலதுசாரி. வலதுசாரின்னா நம்ம நாட்டில் பிஜேபியை நம்ம சொல்றோம்ல, வலதுசாரி மதவாத கட்சின்னு, அந்த மாதிரி அவரை கிறிஸ்துவ மதவாதி என்று சொல்வது உண்டு. பழமைவாதி என்று சொல்வார்கள், கன்சர்வேட்டிவ். அது கூடாது, இது கூடாது, கருக்கொலை கூடாது, பாலினத்தை மாற்றக்கூடாது, ஆணோடு ஆண் உறவு கூடாது, பெண்ணோடு பெண் உறவு கூடாது. அதை ஆணித்தனமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தவர், விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருந்தவர். அப்படி ஒரு கல்லூரியிலே 1000க்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருந்து அவர்களோடு கலந்து உரையாடி கொண்டிருந்த போது எங்கிருந்தோ வந்த ஒரு துப்பாக்கி குண்டு அவரை உயிரை எடுத்து விட்டது. அமெரிக்க கொடிகளெல்லாம் 3 நாட்கள் அரை கம்பத்தில் பறக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
அவருடைய உடலை துணை ஜனாதிபதி தான் விமானத்திலே கொண்டு வந்தார். சார்லி கிர்க்கு யாருன்னே தெரியாது எனக்கு, அவர் எனக்கே தெரியாது. நானே ஓரளவு செய்திகளை படிக்கிறவன், எனக்கே அவர் யாருன்னே தெரியாது. ஆனால் அவருடைய மரணம் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால இந்த பணியை போய் கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் நடுவிலே நாம் நம் நாட்டிலே செய்ய முடியாது. நம் நாட்டிலே கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு சுவிசேஷ பணிதான் அவசியம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நடுவிலே விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. நம்ம நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர்களையும் சேர்த்துக் கொள்ளலாம், பேர் கிறிஸ்தவர்கள், பாரம்பரிய சபைகள், கிறிஸ்தவர்கள் நடுவில் சார்லி கிர்க் மாதிரி ஆளுங்க, நெகேமியா மாதிரி ஆளுங்க, எஸ்ரா மாதிரி ஆளுங்க தேவை. விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு நிச்சயமாக தேவை. ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை, ஒரு சார்லி கிர்க் விதைக்கப்பட்டிருக்கிறார், பல சார்லி கிர்க்குகள் எழும்புவார்கள். இந்தியாவிலும் அப்படிப்பட்டவர்கள் எழும்புவார்களாக. ஆமென்.